MGR அவங்க வந்து புருக்லைன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க.
ஓகே.
அவருடைய சிறுநீரகம் இழந்து போகுது. அப்போ sivaji ganesan அவங்களும் அவங்க மனைவியும் பார்க்க போகிறாங்க. என்னுடைய சிறுநீரகத்தை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு எழுதி கொடுக்குறாரு.
ஒரு நல்ல நண்பர்கள்னு தெரியும். அவங்க அரசியல்ல வந்து பெரிய பகையாளியா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு சொல்லுமே இருக்கு.
57% sivaji ganesan அவருக்கு, 41% MGR அவங்களுக்கு, அதுக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு. அப்போ ரெண்டு பேருக்குள்ள அந்த கருத்து மோதல் ஏற்படும்ல. அப்படி கருத்து மோதல்களில் தான் இவங்க அந்த ரசிகர்கள் பிரிஞ்சதே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா sivaji அவங்களுக்கும் MGR அவங்களுக்கும் ஒரு பெரிய, அதாவது அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல வந்து அது ஒரு தொடர்கதையாக இருந்துச்சு. கணேசா, நான் போன பிறகு என் மனைவியை பார்க்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, நான் அவளை தனியாக விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிற வருத்தம் தான் எனக்கு இருக்குது.
ஓகே.
அதனால நீ தான் கணேசா அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறார்.
ஓ! அதனால தான் ஜானகி அம்மாவோட சேர்ந்தது.
ஆமாம் ஆமாம், அந்த வாக்குறுதி கொடுக்குறார். sivaji ganesan அவங்க வந்து அப்போ கலைஞருக்கு ஃபோன் பண்ணியிருந்தா 50 தொகுதி கொடுத்துருப்பாங்க. ஆனால் sivaji ganesan அவங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, அண்ணனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதனால நான் அதை மீறி வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் ஜானகி MGR அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. MGR கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய 40 ஆண்டுகால அரசியல் களத்தையே தாரை வார்த்தார்.
காப்பாத்தணும். ஆமா.
sivaji ganesan அவங்களுக்கு வந்து ஒரு கொள்ளைப்புறம் வழியாக இன்னொருவருடைய ஆட்சியை கவர்ந்துக்கிட்டு உள்ளே போகிறதுக்கு அவருக்கு விருப்பம் கிடையாது. இன்னொன்று வந்து அவர் காமராஜ் பள்ளியில் படித்து வந்தவர்.
ம்.
தமிழக அரசியல் வரலாற்று கழகத்தில் ஒரு 6 எம்எல்ஏக்களை வைத்து சட்டமன்றமே நடைபெறாதபடி செய்தும் அந்த ஆட்சி மாற்றத்திற்கான களத்தை உருவாக்கி கொடுத்ததிலும் sivaji அவங்களுக்கு முதன்மையான பங்குண்டு. எவனோ சொல்றான் sivaji ganesan அவங்களுக்கு அரசியல் தெரியாது. அவங்களை sivaji ganesan அவங்களுடைய அரசியல் களத்தை புரட்டி பார்த்தால் இப்படியெல்லாமா அவர் அரசியலில் இவ்வளவு நேர்மையா இருந்திருக்காரா, இவ்வளவு பேர் அவர் வளர்த்து விட்டுருக்காரா, இத்தனை இளைஞர்களுக்கு அவர் களம் அமைச்சு கொடுத்திருக்காரான்னு அப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ MGR அவங்க வந்து புருக்லைன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க.
ஓகே.
அவருடைய சிறுநீரகம் இழந்து போகுது.
அத கேட்கணும்னு நினைச்சேன் சார். இவரு போய் கிட்னி நான் குடுக்குறேன்னு முன் வந்தாரு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், சிறுநீரகம் அவரு செயல்படலை, அது மாற்றணும் அப்படின்றாங்க.
ம். ம்.
அப்போ sivaji ganesan அவங்களும் அவங்க மனைவியும் பார்க்க போகிறாங்க.
ஓகே.
அப்போ கீழே வந்து அவங்க வந்து அந்த மருத்துவமனைக்கு முதல் முதலாக என்னுடைய சிறுநீரகத்தை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு எழுதி கொடுக்குறாரு மருத்துவமனைக்கு sivaji ganesan அவங்க.
ம், ம். அவர்ட்ட கேட்காமயே, MGRட்ட கேட்காமயே.
அவர்கிட்ட கேட்காமலே எழுதி கொடுத்துக்கிட்டு அவர் மேலே பார்க்க போறார்.
ஆ. ஓகே.
ஆனால் இவருடைய கிட்னி அங்கே அது ஒவ்வொருக்கும் இந்த கிட்னி தான் சேரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரு சகோதரியுடைய கிட்னியை தான் அவங்க எடுத்து MGR உக்கு வைக்கிறாங்க.
ம் ம். ஓகே
அப்போது MGR ஐ சந்திக்கும் பொழுது MGR வந்து sivaji ganesan அவங்கள்ட்ட ஒரு வாக்குறுதி கேட்குறாங்க.
ஓகே
கணேசா, நான் போன பிறகு என் மனைவியை பார்க்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, நான் அவளை தனியாக விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிற வருத்தம் தான் எனக்கு இருக்குது, அதனால நீ தான் கணேசா அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறார்.
ஓகே. ஓகே. ஓ, அதனால தான் ஜானகி அம்மாவோட சேர்ந்தது.
ஆமாம் ஆமாம், அந்த வாக்குறுதி கொடுக்குறாரு. அந்த வாக்குறுதி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு sivaji ganesan அவங்க வந்துடுறாரு. அதுக்கு பிறகு MGR அவங்க உடல் பெற்று வர திருப்பி MGR அவங்க மரணத்தை தழுவுறாங்க.
ம்.
MGR அவங்க மரணத்தை தழுவும் பொழுது ஒரு அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் வருது.
ஆமாம்.
அதாவது congress பேரியக்கம் வந்து ஜெயலலிதா அவங்கள கூட்டணி வச்சுக்கிட்டு ஆட்சி பீடத்தை நம்ம கையில் எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கீட்டில் வந்து அதற்கான காய்கள் நகர்த்தப்படுது.
ம் ம்.
அப்படி நகர்த்தப்படும் பொழுது அதிமுகவை சேர்ந்த பலர் sivaji ganesan அவங்கள சந்திச்சு, எங்களுக்கு யாருமே இப்போ இதில் நீங்கள் congress இல் இருக்க நீங்கள் தான் ஏதாவது பண்ணாதான் எங்களுக்கான ஒரு மாற்றம் வரும்னு.
ஓகே.
அப்போது sivaji ganesan அவங்களுக்கும் டெல்லியிலேருந்து வருது, நீங்கள் வந்து இப்படி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், நம்ம ஒரு ஆளை முதலமைச்சராக, அந்த ஆள் பேர் நான் சொல்ல விரும்பலை, ஒரு ஆளை முதலமைச்சர் ஆக்குறோம், நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், உங்களை சார்ந்த எம்எல்ஏக்களையும் எல்லாரையும் ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்கன்னு.
ம் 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 ம்.
ஆனால் sivaji ganesan அவங்களுக்கு வந்து ஒரு கொள்ளைப்புறம் வழியாக இன்னொரு ஆட்சியை கவர்ந்துக்கிட்டு உள்ளே போகிறதுக்கு அவருக்கு விருப்பம் கிடையாது. இன்னொன்று வந்து அவர் காமராஜ் பள்ளியில் படித்து வந்தவர்.
ஓகே. ம் ம்.
காமராஜை பொறுத்த மட்டும் இப்படித்தான் இருக்கணும் ஒரு கட்டுப்பாடு அவர்கிட்ட உண்டு. அரசியல் நாகரிகம் தெரிந்த மனிதர்.
ஓகே. ம்
அதே நாகரிகத்தை sivaji அவங்க கடைபிடிச்சிட்டு இருந்ததுனால அவர் என்ன செஞ்சிட்டாரு, தன்னுடைய எம்எல்ஏக்கள்லாம் சொன்னார், நீங்கள் வெளியே வந்துருங்க, நம்ம இதில் உடன்படலை அப்படின்னு.
ம் ம் ம்.
நீங்கள் நம்புங்கன்னா நம்புங்க, தமிழக அரசியல் வரலாற்று கழகத்தில் ஒரு 6 எம்எல்ஏக்களை வைத்து சட்டமன்றமே நடைபெறாதபடி செய்தும் அந்த ஆட்சி மாற்றத்திற்கான களத்தை உருவாக்கி கொடுத்ததிலும் sivaji அவங்களுக்கு முதன்மையான பங்குண்டு.
ஓகே.
அதுக்கு பிறகுதான் அந்த congress ஓட கனவு தகர்ந்து போகுது.
ம்
அதுக்கு பிறகு ஜானகி அம்மாவை வந்து முதலமைச்சர் ஆக்குறாங்க. ஜானகி அம்மாவை முதலமைச்சராக்கி அவங்க ஒரு 28 நாள் ஏதோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதுக்கு பிறகு அது குழப்பங்கள், அந்த கட்சி குழப்பங்கள், திரும்பி ரீதேர்தல் வருது.
ம்.
இந்த ரீதேர்தல் வரும் பொழுது sivaji ganesan அவங்க அதுக்கெல்லாம் ஒரு தனி கட்சி, congress லேருந்து வெளியே வந்து ஒரு தனி கட்சி தொடங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
sivaji ganesan அவங்கள பலர் தேடி போகிறாங்க. நாங்கள் வந்து வாரோம், நீங்கள் அதாவது கலைஞர் karunanidhi சார்பிலிருந்து ஆற்காடு வீராசாமி அவங்க sivaji ganesan ஐ போய் சந்திக்கிறாங்க.
ம்
சந்தித்து நாங்கள் உங்களுக்கு 40 தொகுதி தாரோம், நீங்கள் வந்து எங்களோட கூட்டணி சேர்ந்துருங்க, உங்களுக்கு தேர்தல் செலவெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம், உங்களுக்கு கூடுதல் தொகுதி வேணா கூட கலைஞர்கிட்ட பேசுங்க, அவர் உங்கள் நண்பர் தான், உங்களுக்கு கொடுத்து உதவுவார்னு.
ம்
sivaji ganesan அவங்க வந்து அப்போ கலைஞருக்கு ஃபோன் பண்ணியிருந்தா 50 தொகுதி கொடுத்துருப்பாங்க.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கலைஞர் அவங்க வந்து தொடர்ச்சியாக தோல்வியை சந்திச்சுட்டு வெற்றிக்காக களத்தில் நிற்கக்கூடிய நேரம்.
ம் ம்.
ஆனால் sivaji ganesan அவங்க ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, அண்ணனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதனால நான் அதை மீறி வெளியே வர முடியாது, அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் ஜானகி MGR அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
ஓகே.
அதுபோல ஒரு கட்சி தொடங்கி ஒரு தலைவர் வந்து என்ன சொல்லுவாங்க, என்ன முதலமைச்சர் ஆக்குங்க, நான் தான் வந்திருக்கேன்.
ஆமா.
ஆனால் sivaji ganesan அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையை நீங்க பார்ப்பீங்கன்னா எந்த நேரத்திலையும் அவர் என்ன முதன்மைப்படுத்துங்க, எனக்கு நீங்க பதவி தாங்க, ஆமா, காமராஜருக்காக களத்துல நின்று போராடினாரு, இந்திரா காந்தி அம்மையாருக்காக களத்துல நின்று போராடினாரு, கடைசியில வந்து ஜானகி MGR முதலமைச்சராக்கணுட்டு போராடினார்.
ஒரு ஏணியா தான் இருந்திருக்காரு. ம்.
அதுதான் அவருடைய அரசியல்ல மிகப்பெரிய ஏமாற்றமா மாறிச்சு. காரணம், sivaji ரசிகர்களை பொறுத்த மட்டில் MGR ரசிகர்களுக்கும் sivaji ரசிகர்களுக்கும் எப்பொழுதுமே ஏழாம் பொருத்தம்.
ம். ம்.
MGR ஐ எப்படி sivaji ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ அதுபோல Sivaji யை MGR ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு பேருமே கூட்டணி அப்படிங்கிறச்சுமே அதே நெருடலான கூட்டணி.
ம்.
அதிலும் குறிப்பாக sivaji ganesan அவங்க வந்து எனக்கு போடாங்க, எங்க அண்ணிக்கு போடுங்க அப்படின்னு கேட்கச்சுமே அதை sivaji ரசிகனால ஏற்றுக்கொள்ள முடியல. எனவே அவன் congress ஐ நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துட்டான்.
ஓகே.
அவன் sivaji ganesan, ஆமா, நீங்க 1982ஆம் ஆண்டு குமுதம் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க.
ரசிகர்களால ஒரு இது வந்தது.
அது யார்கிட்டே அந்த குமுதம் இப்ப எல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அந்த குமுதத்தோட கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா தமிழகத்தில் அதிக ரசிகர்கள் உள்ள ஒரு நடிகர் யார் அப்படின்னுட்டு கணக்கெடுக்கிறாங்க.
ம். ஓகே.
57% sivaji ganesan அவருக்கு, 41% MGR அவங்களுக்கு, அதுக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு. அப்போ 57% 41% எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்க. இது 1982 நடந்த சம்பவம்.
ஆமா.
அதாவது 1975 காமராஜ் மரணத்தை தழுவக்கூடிய நேரத்தில் sivaji ganesan அவங்க வந்து ஒரு, அதாவது காமராஜுடைய அதாவது அவருடைய பேரை சொல்லி ஏதாவது ஒரு கட்சியோ ஒரு அரசியல் களத்தையோ அவர் கண்டிருந்தால் இன்று வந்து அரசியல் களமே வேற மாதிரி மாறி இருக்கும்.
ம். ஆமா, ஆமா. இந்த பேர்கள் எல்லாமே மாறியிருக்கும்.
ஸோ ஆமாம், மாறி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே இந்த அரசியல் களங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது sivaji கணேசங்கிறது வந்து ஒரு எனக்கு தெரிந்து ஒரு நேர்மையான, அதாவது அவர் யாரையும் ஏமாத்தினார்னுட்டு நீங்கள் பதிவே பார்க்க முடியாது.
ம்.
யாருடைய பணத்தையும் அவர் கொள்ளையடிச்சாருங்கிற பதிவு கிடையாது. யாருக்காவது பதவி வாங்கி கொடுத்து அவர் காசு வாங்கினார்னு கிடையாது. அவர் கையிலேருந்து செலவு பண்ணியிருப்பாரு, அவர்கிட்ட இருக்க தான் இழந்திருப்பாரு. அவர் கட்சி தொடங்கின பொழுதும் அவருடைய சொந்த இடங்களெல்லாம் விற்று தான் கட்சியை நடத்தினார்.
ம். Okay, okay.
அதே மாதிரி sivaji ganesan அவங்கள வந்து எல்லாரும் சொல்லிடுவாங்க, அவர் இப்படி பார்ப்பாரு, அப்படி பார்ப்பாரு, இப்படி ஒரே இது ஒரு சொல்லிடுறேன். ஒருத்தன் வந்து ஒரு கல்யாண கார்டு கொண்டு கொடுக்குறான்.
ஓகே.
கொடுத்துட்டு நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு வரணுனே அப்படின்ற உடனே இவர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த கல்யாண நாளைக்கு அவர் அவருக்கு டிரைவரை கூப்பிட்டுட்டு சரி நம்ம அந்த கல்யாணத்துக்கு போகிறோன்னு போனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடிசை. அந்த குடிசையில் அவருக்கு, அவர் ரொம்ப பாவப்பட்ட ஒரு பையன்னு வச்சுக்கோங்களேன், அவரு கல்யாணம்.
ம். ம்.
அங்கே ரெண்டே ரெண்டு சேர், மிச்சம் எல்லாருக்குமே பாய் விரித்து வைக்க படுக்க உட்கார வச்சுருக்காங்க.
ம். ம்.
ரெண்டே ரெண்டு சேர், ஒன்று sivaji ganesan ஐயாவுக்கும் அவங்க மனைவியாருக்கும் அந்த சேர். நீங்கள் என்ன வேறு எந்த தலைவராக போய் அந்த இடத்துல உட்காந்து அந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சுக்கிட்டு வருவாராம்?
யோசிப்பாங்க. ம்.
அவர் உட்காந்து நடத்தி முடிச்சுக்கிட்டு அது கடைசி வரை உட்காந்துட்டு வந்தார். அப்போ எல்லாரும் கேட்டிருக்காங்க, நீங்கள் முதலே ஏன் போகிறேன்னு சொல்லி. அவனே கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான், நான் வாரேன்னா அதுக்கு ஒரு செலவு பண்ணுவான், அது தேவையில்லை, அதை தவிர்த்திடலாம்.
ம். கண்டிப்பா. நீங்க பேசின விஷயத்துல கடைசியா நான் இந்த டாபிக் வச்சு பேசிட்டு நம்ம நிறைவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து MGR அவர்களும் sivaji சார் அவர்களுமே ஒரு நல்ல நண்பர்கள்னு தெரியும். நடிகரா, நண்பரா எல்லாமே தெரியும். அவங்க அரசியல்ல வந்து பெரிய பகையாளியா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு சொல்லுமே இருக்கு. அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இல்லை, அரசியல் வந்து கோட்பாடு, அது வந்து கருத்தியல் சித்தாந்தம்.
ம். ம்.
MGR அவங்களுக்கும், ஏன்னா அவர் திராவிட கழகத்தில் பயணிச்சார், திமுகவில் பயணிச்சார், sivaji அவங்க வந்து congress இல் பயணித்தாங்க.
ம்.
sivaji அவங்கள பொறுத்த மட்டும் காமராஜா எப்படியாவது கொண்டு வந்துடணும் முதலமைச்சராக.
ம்.
ஏன்னா அவர் பக்தாச்சலம் ஆட்சிக்கு பிறகு காமராஜ் அந்த congress ஆட்சி இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
எப்படியாவது அதை கொண்டு வரணுங்கிற பெரிய முயற்சியை sivaji அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
MGR ஐ பொறுத்த மட்டும் வந்து கலைஞர் karunanidhi யோடு பயணித்து தன்னை முதன்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற இலக்கத்தில் அவர் பயணிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயே அரசியல் ரீதியான கருத்தியல் மோதல்கள் இருந்தன. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளார்ந்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் பெரிய நெருங்கிய நட்பு இருந்துச்சு.
ம்.
அது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே இருக்குது. அதாவது MGR அவங்களுடைய அம்மா sivaji ganesan அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டிய கதைகள்லாம் இருக்குது. அதாவது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய டைமு. அப்போது யானைக்கோணியில் தான் MGR அவங்க ஃபேமிலியெல்லாம் இருந்திருக்காங்க. அப்போது கணேசன் வரட்டு, வந்த பிறகு நம்ம எல்லாம் இல்லைம்மா பசிக்குதுமான்னு MGR சொன்னோம். இல்லை கணேசனும் வரட்டு, வந்த பிறகு தான் உனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேருக்குமே சேர்த்து சாப்பாடு போட்டு அந்த தாய் பார்த்த கதைகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதுபோல் sivaji ganesan அவங்களுடைய தங்கச்சி கல்யாணம்.
ம்.
இந்த தங்கச்சி கல்யாணத்துக்கு எல்லா பிரபலங்களும் வராங்க. அதில் வந்து வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு பந்தி பரிமாறினதில் MGR ஒரு ஆள் அப்படிங்கிறது வந்து அறியத்தக்க செய்தி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து பெரிய ஒரு நட்பு ஓடிட்டு இருந்தது. அதாவது அரசியல் ரீதியாக இப்போ எப்படின்னா, எனக்கும் உங்களை பிடிக்கும், இன்னொரு ஆளுக்கு வேற ஆளை பிடிக்கும்.
ம். ஓகே.
அப்போ ரெண்டு பேருக்குள்ள அந்த கருத்து மோதல் ஏற்படும்ல. அப்படி கருத்து மோதல்களில் தான் இவங்க அந்த ரசிகர்கள் பிரிஞ்சதே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா sivaji அவங்களுக்கும் MGR அவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு அதாவது அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல வந்து அது ஒரு தொடர்கதையாக இருந்துச்சு.
ம். ஓகே. ஓகே. நீங்க எழுதுனதுல கூட உடன் பிறந்த அண்ணனாகன்னு தான் எழுதிருந்தீங்க.
இப்போது ஆமாம், உடன் பிறந்த அப்படி தான் சொல்ல முடியும்.
ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளைய திலகம் prabhu அவங்க வந்து சங்கிலி படத்தில் அறிமுகமாகும் பொழுது அவங்க போய் ஆசி பெற்றதில் MGR ஒருவர், அவர் வாழ்த்து சொல்லி கொடுத்தது.
ஓகே.
அதாவது அவங்களுக்குள்ள அது ஒரு பெரிய நெருக்கம் இருந்துச்சு.
ஓகே. ஓகே. அதான் இது வேறு அது வேறுங்கிறதும் பிரிச்சிருக்காங்க.
ஆமாம், அது கலை வேறு அரசியல் வேறு, ஆனால் அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய நெருக்கம்.
ம்.
அதனால தான் sivaji அவங்க வந்து MGR கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய 40 ஆண்டுகால அரசியல் களத்தையே தாரை வார்த்தார்.
காப்பாத்தணும். ஆமா.
அது ஒரு பெரிய கொடை.
ம்.
இப்போ கர்ணனை பற்றி பேசும் பொழுது கர்ணன் அதை தாரை வார்த்தாரு.
ம்.
ஒரு 40 ஆண்டு காலம் ஒரு மனிதன் சேர்த்து வைத்திருந்த நல்ல பேரு ஒரு வாக்குறுதிக்காக இழந்துட்டு அந்த மனிதன் ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு வந்து எவனோ சொல்கிறான் sivaji ganesan அவங்களுக்கு அரசியல் தெரியாது, அது அவர் இது அதுன்னு.
ஒரே ஒரு வாக்குறுதிக்காக. ம்.
அவங்களை sivaji ganesan அவங்களுடைய அரசியல் களத்தை புரட்டி பார்த்தால் இன்று யாருமே sivaji ganesan உடைய அரசியல் களத்தை இப்படியெல்லாமா அவர் அரசியலில் இவ்வளோ நேர்மையாக இருந்திருக்காரா, இவ்வளோ பேர் அவர் வளர்த்து விட்டுருக்காரா, இத்தனை இளைஞர்களுக்கு அவர் களம் அமைச்சு கொடுத்துருக்காரான்னு அப்போ உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இப்படி நிறைய நல்ல பண்புகள் வந்து இருக்கு.
ஓகே.
அதையெல்லாம் தேடி தேடி தான் இந்த நூல்களில் நம்ம பதிவு விட்டோம். இந்த நூலை பார்த்தீங்கன்னா ஐயா சிவகுமார் அவங்க அந்த நூலை படிச்சுட்டாங்க.
ம். ம்.
படிச்சுக்கிட்டு என்னை கூப்பிட்டாங்க, நீ வா உன்னை பார்க்கணும். அது வரை நான் ஐயா சிவகுமார் ஐயா சந்திச்சே கிடையாது.
ஓகே.
இந்த நூலை படித்து விட்டு என்னை அவங்க கூப்பிடுறாங்க. கண்ணதாசனுடைய மருமகள் ஜெயந்தி கண்ணதாசன் இருக்காங்க. அவங்க தான் ஐயா சிவகுமார் அவங்களுக்கு என் நம்பரை கொடுக்குறாங்க. இந்த பையன் நல்லா எழுதுவான், அப்போ நம்ம இந்த பையன் நல்லா எழுதுவான், நீங்கள் பாருங்க அப்படின்னு இந்த புக்கை கொடுத்து அவன் படிக்கிறாங்க. படிச்சுக்கிட்டு புக்கை அவர் மிரண்டுட்டார். அவர் என்ன சொன்னார்னா, இதுவரை நான் எவ்வளோ புக்கு sivaji ஐயாவை பற்றி படிச்சிருக்கேன், இவ்வளோ தேடல் நான் எதுலேயும் பார்க்கலடா, நீ உடனே வந்து என்ன பாரு அப்படின்னு.
ஓகே.
அப்போ நான் நேர சிவகுமார் ஐயாவை பார்த்தேன். ஒரு 3 hour இந்த புக்கை பற்றி விவாதித்தார். அப்புறம் அவர் பேசின களங்கள், மகாபாரதத்தில் பேசினது இதெல்லாமே அவர் போட்டு காட்டினார்.
ம்.
இதை வியப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்து முடிச்சவர், அதுதான் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்கிறது. பார்த்து முடித்தோன்னே கேட்டார், இந்த புக்கு எவ்வளோடா சேல்ஸ் ஆகிருக்கு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லையா எனக்கு ஒரு 700 புக்கு கிட்ட என் ஆஃபீஸில் வச்சுருக்கேன் அப்படின்னு.
ம்.
அப்போ அவர் சொன்னார், சரி நான் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டார். நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் சொன்னார், ஈரோடில் புக்கு ஃபேர் இருக்குது, அங்கே நான் பேச்சாளர், நான் என்ன சிறப்பு விருந்தினராக கூப்பிட்ருக்காங்க, நான் போகிறேன்.
ம். சரி.
நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு 400 புக்கை தனியாக எடுத்து வை, 400 500 புக்கை எடுத்து வை, அந்த புக்கை நாங்கள் விற்று தட்டு கொடுத்துறேன் உனக்கு, ஒரு கஷ்டம் தீரும் உனக்கு அப்படின்னாரு. நான் ஏதோ பேச்சுக்கு அப்படி சொல்கிறாருன்னு நினச்சேன். அந்த ஈரோடு புக்குக்கு நாளைக்கு அவர் ஐயா அங்கே பேச போகிறாரு.
ம்.
அதுக்கும் ஒரு 2 நாளைக்கு முன்னால் அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆள் வராங்க. வந்து இந்த 400 புக்கை 500 புக்கு அவங்களே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு அவங்களே கேபிஎன்ல போட்டு அங்கே கொண்டு போயிட்டாங்க. அதேமாரி சிவகுமார் ஐயா எனக்கு பஸ் டிக்கெட் போடுறாரு. நீ உனக்கு பஸ் டிக்கெட் போட்டிருக்கேன், அங்கே நீ ஈரோடு வந்தேன்னா தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னா அதெல்லாம் நடைபெறுமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அங்கே போனேங்கன்னா கரெக்டாக நான் பஸ்லேருந்து இறங்குறேன். அங்கே எனக்காக கார் நிற்கிது, அவங்க என்னை ஏற்றிட்டு போகிறாங்க. ஈரோடில் ஒரு ஹோட்டலில், ஒரு நல்ல உயர்தர ஹோட்டலில் என்னை கொண்டு போய் அங்கே தங்க வைக்கிறாங்க. அந்த ஹோட்டலில் நான் தங்குறேன். ஈவினிங் அந்த ஃபங்க்ஷனு கரெக்டாக 2 மணிக்கு மத்தியானம் அவர் சிவகுமார் ஐயா கால் பண்ணுறாரு. நீ கரெக்டாக 4, 4:30 மணிக்கு காசெல்லாம் சேஞ்சாக எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னாரு.
ஓகே.
அங்கே வந்து அந்த ஸ்டேஜுக்கு முன்னால் அந்த புக்கெல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருந்து, நானே இல்லை அவங்களே அடுக்கி வச்சுட்டாங்க. என்னை வந்து அங்கே உட்கார வச்சிருந்தாரு. மேடையில் இந்த புக்கை பற்றி அவர் நிறைய பேசுகிறார். பேசிக்கிட்டு கடைசியில் சொன்னார், இந்த தகவலெல்லாம் இந்த புக்கிலேருந்து தான் எடுத்திருக்கேன், இந்த புக்கை வித்திருக்கா எழுதியிருக்கக்கூடிய அந்த எழுத்தாளர் நம்ம அங்கீகரிக்கணும். நான் மேடையில் நிற்கிறேன், நீங்கள் வந்து அந்த புக்கை வாங்கிட்டு வந்து என்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டார்.
ஆஹா.
20 நிமிடம் அவர் அந்த மேடையில் நின்றுருக்கார் அந்த புக்குக்காக.
ம்.
நீங்கள் நம்புறேன்னு நம்புங்க, அந்த 20 நிமிடத்துக்குள்ளே 400 புக்கும் எனக்கு சேல்ஸ் ஆயிடுச்சு. ஒரு புக்கு 400 ரூபா, 400 புக்குங்கச்சும் 1,60,000 ரூபாய்க்கு எனக்கு சேல்ஸு. அதில் 100 புக்கு பேலன்ஸ் இருந்துச்சு.
ம்.
நான் அதான் புக்கை சிவகுமார் அங்கேயே விட்டுரு பார்த்துக்குவாங்கன்ட்டார். அந்த புக்கை கரெக்டாக பேக் பண்ணி எங்கள் ஆஃபீஸுக்கு அது வந்து சேர்ந்துருச்சு. அதே மாதிரி நான் பஸ்ஸில் எல்லாம் விற்றுட்டு எடுத்துகிட்டு நைட்டு கிளம்புறேன். அவர் கரெக்டாக 10:30 மணிக்கு எனக்கு பஸ்ஸு, 9:45க்கு சிவகுமார் ஐயா கால் பண்ணுறாரு, நீ எங்கே இருக்க, எந்த இடத்துல போயிட்டுருக்கேன்னாரு. ஐயா நான் இதில் இருக்கேன், உனக்கு 10:30 மணிக்கு பஸ்ஸு அப்படின்ட்டு எனக்கு 10:30 மணிக்கு பஸ்ஸுக்கு எல்லாமே அது கரெக்டாக நான் பஸ்ஸில் ஏறணும்னு ஏறிட்டியா, இறங்கினோடனே எனக்கு கால் பண்ணு அப்படின்னாரு.
ம்.
நான் அதேமாரி இறங்கணுன்னு கால் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா சிவகுமார் ஐயாவுக்கு ஒரு பெரிய டின்னர் வைக்கிறாங்க, அவங்கள சார்ந்த பெரிய ஆட்கள்.
ம். ம்.
அந்த டின்னருக்கு என்னை கூப்பிட்டார், நீ வந்து வா இப்படி.
ஆஹா.
அப்போ எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துகிறார், இவன் தான் அந்த நூல் ஆசிரியர். அது வந்து வாழ்க்கை, ஆமாம், அது வாழ்க்கையிலே கிடைச்ச ஒரு பெரிய விஷயம்.
அதான் ஒரு பெரிய உழைப்பாளிக்கு இன்னொரு உழைப்பாளி வந்து உதவுறது. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நூல் வெளியீட்டு விழா ஃபுல்லாகவே பெரிய கிராண்டாக தான் நடந்துச்சு.
ஓகே.
முதல் பாகம் வந்து EVK Elangovan அவங்க தான் வந்து வெளியிட்டார்.
ஓகே.
ரெண்டாவது பாகமும் EVK Elangovan அவங்க தான்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு இது வந்து மூணாவது பாகம் வந்து ஜோ மல்லூரி, அது ஒரு பெரிய டீம் வெளியிட்டாங்க.
ம்.
இப்படி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்களை வச்சு தான் வெளியிட்டு இந்த நூல்களை எல்லாமே வெளியிட்டோம்.
ஓகே.
அது ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ரம்மியமான ஒரு பயணம்.
புரியுது. ஓகே.
அதற்கு களம் கொடுத்தது வந்து ஐயா sivaji ganesan அவங்க தான்.
Okay sir.
வாழ்க்கையில் வந்து எப்படியும் நம்ம தமிழ் பேசுகிறோம்ல, இப்போ நீங்கள் பேசுவீங்க, நான் பேசுவேன், எல்லாருமே பேசுவோம்.
ம். ம்.
ஒரு குறுகிய காலகட்டத்தில் இந்த தமிழ் வந்து தேய்மானம் ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லை, தமிழை பற்றி பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ இளைஞர்கள் மத்தியில் வந்து தமிழை கொண்டு போய் சேர்த்ததில் வந்து sivaji ganesan அவங்களுக்கு ஒரு முக்கிய பங்கு. அவருடைய வசன உச்சரிப்பு, அந்த வசன உச்சரிப்பு, அப்படி தமிழ் பால் ஈர்க்கப்பட்டவர் நிறைய பேர் இருக்காங்க.
அவரோட நடிப்பாக இருக்கட்டும், வசனங்களாக இருக்கட்டும்.
இன்னும் பல தேடல்களோடு இருக்கிறோம்.
கண்டிப்பாக சார், நீங்கள் பதிவு பண்ணுங்கள், அதை நாங்கள் வாசிக்க ரெடியாக இருக்கோம். ஸோ உங்களுடைய தேடல்களுக்கும் உங்களுடைய எழுத்துக்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
அண்ட் நீங்கள் இப்போ நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க, அதுக்காகவும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக.